அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த நூல் காஞ்சியின் மூலமாக ஆயிரக்கணக்கான நண்பர்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று எங்கு சென்றாலும் உங்களை எங்கோ பார்த்தது போல இருக்கிறது என்று நிறைய மக்கள் என்னை பார்த்து சொல்லும் போது எனக்கு மிக சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய தலைப்பு தலைமைத்துவ பண்பு என்ற தலைப்பில் உங்களோடு உரையாற்ற வருகிறந்துள்ளேன். பொதுவாகவே தலைமை என்பதை பற்றி நிறைய அறிஞர்கள் நிறைய நம்மளுக்கு கருத்து சொல்லியிருக்காங்க. அதுல காரல் மார்க்ஸ் ஒரு கருத்தை ஒரு கோட்ஸ் சொல்லியிருப்பாரு. கற்றவர்களிடம் கற்பதை விட கற்றவர்களிடம் கற்பதை விட கற்றுக்கொண்டு இருப்பவர்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள் தலைமை பண்பை அப்படின்னு காரல் மார்க்ஸ் சொல்லுவார். தலைமை என்பது நீங்கள் விரும்பும் ஒன்றை வேறு ஒருவரை செய்ய வைக்கும் கலைதான் தலைமை என்று ஒரு அறிஞர்கள் கூறுவார்கள். அதிகமாக பயணிக்காத பாதைகள் செல்லும் துணிவை வளர்த்தெடுங்கள், அதுதான் உண்மையான தலைமை பண்பு என்று சொல்வார்கள். பொதுவாகவே உனக்கான ஒரு பாதையை நீ உருவாக்கிக்கொள். ஏனென்றால் நாம் முன்னாடி நிறைய நடந்து போனவர்கள் பின்னாடி நீ போனால் அது முன்னோர்கள் பாதை. புதிதாக ஒரு பாதையை நீ உருவாக்கி என்றால் அதுதான் உனக்கான பாதை என்று அறிஞர்கள் சொல்லுவார்கள். சாக்ரடீஸ் அறிஞர் சொல்லுவார், சிறந்த எண்ணம் கீழான எண்ணத்தை அடக்குகிற போது மனிதன் தனக்குத்தானே தலைவனாகிறான் என்று சொல்லுவார். சிறந்த எண்ணம் கீழான எண்ணத்தை அடக்குகிற போது மனிதன் தனக்குத்தானே தலைவனாகிறான் என்று அறிஞர் சாக்ரடீஸ் சொல்லுவார். குரலை உயர்த்தி பேசுவதும் தலைமைத்துவம் அல்ல, குரலை உயர்த்தி பேசுவது தலைமைத்துவம் அல்ல. நாம் பேசத் தொடங்கும் போது மற்றவர்கள் குரல் அடங்குவதுதான் நல்ல தலைமைத்துவம் என்று அறிஞர்கள் சொல்வார்கள். உலகத்தில் அநீதி கண்டு கோபமும் வெறுப்பும் கொண்டு நீ குமிழி எழுவாயானால் நாம் இருவரும் தோழர்கள் என்று அறிஞர் சேகுவார சொல்லுவார். சேகுவார மிகச்சிறந்த ஆளுமையுள்ள அவர் அறிஞர். இந்த தலைமைத்துவம் பற்றி நிறைய அறிஞர்கள் நம்மளோடு பகிர்ந்திருக்கார்கள். இன்று நம்மளோடவே இந்த நூற்றாண்டில் நம்மளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஏ.ஆர். ரகுமான் ஒரு சொல்லுவார், தோல்வியில் இருந்து எதையும் கற்றுக்கொள்ளவில்லை என்றாலும், தோல்வியில் இருந்து எதையும் கற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அதுதான் உண்மையான தோல்வி என்று ஏ.ஆர். ரகுமான் சொல்லுவார். அதுல மீண்டும் சேகுவார் ஒரு இடத்துல பேசும்போது சொல்லுவார், வாழ்க்கையில் எதிரிகளே இல்லாமல் இருப்பவன், வாழ்க்கையில் எதிரிகளே இல்லாமல் இருப்பவன் வாழ்க்கையை முழுவதுமாக வாழவில்லை என்றுதான் அர்த்தம் என்று சொல்லுவார்கள். பொதுவாக எதிரிகள் நம்மளுக்கு அதிகமா இருக்கிறாங்க என்றால் நாம் சரியான பாதையில் சரியான திசையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். செய்து முடிக்கும் வரை செய்ய முடியாத போதுதான் இருக்கும் என்று நெல்சன் மண்டேலா சொல்லுவார். மிகப்பெரிய ஆளுமைகள் நிறைந்த ஆளுமைகள் கொண்டாடக்கூடிய இந்த தலைமைத்துவ பண்பு ஒரு தலைவர் நம்பிக்கையுடனும் திறமையுடனும் இருப்பதுடன் தனது கருத்துக்களை தைரியமாக முன்வைப்பது அவசியம். தலைவர்களுக்கு இருக்க வேண்டிய சில என்னென்ன பண்புகள் அப்படி என்றால் தன்னம்பிக்கை, நேர்மை, அச்சமின்மை, விமர்சன சிந்தனை, தெளிவான இலக்கு, இலக்கை செயல்படுவதற்கான உத்தி, சூழ்நிலைகள் விரைவாக மதிப்பீடு செய்தல் என்று சில கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். குழு மற்றும் திட்டத்தினை நலன்களை பிரதிபலிக்கும் தகவல் அறிந்து முடிவுகளை எடுத்தல். தலைமைத்துவம் என்பது தனிநபர் குழுக்கள் அல்லது நிறுவனங்கள் இலக்குகள் மற்றும் நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு வழிகாட்டும் திறன் என்று தலைமைத்துவ பண்புகளை சொல்லலாம். தனது வழியில் தெளிவாக அறிந்திருப்பார் அப்படின்னா ஒரு அலுவலகத்திலேயோ ஒரு கல்லூரியிலேயோ ஒரு துறையிலேயோ வந்து ஒரு தலைவராக இருக்க வேண்டியவர் என்னன்னா தனது வழிகளை தெளிவாக அறிந்திருப்பார். எந்த ஒரு நோக்கத்தையும் மேற்கொள்வதற்கு முன் இலக்குகளை தெளிவாக தெளிவுபடுத்துவார். நம்பிக்கையுடனும் திறமையுடனும் பேசுவராக இருப்பார் அப்படின்னா நாம் சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கை, அதனால சொல்லுவாங்க, யானையின் பலம் தும்பிக்கையில், மனிதனின் பலம் நம்பிக்கையில் என்று சொல்லுவார்கள். வார்த்தைகள் யாரையும் ஊக்குவிக்கும் மற்றும் ஈர்க்கும் திறன் கொண்டதாக இருக்க வேண்டும் சொல்லுவார். பொதுவாக நிறைய அறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா பேசும்போது சொல்லுவார், தன்னுடைய சொல்லக்கூடிய தன்னுடைய பேசக்கூடிய அந்த வார்த்தையில் மிகப்பெரிய ஆளுமை இருக்க வேண்டும். அப்படி ஆளுமை இருக்கும் போதுதான் ஒரு தொண்டன் நம்ம கூடவே இருப்பான் என்பதை பேரறிஞர் அண்ணா வலியுறுத்துவார். ஒரு சிறந்த தலைவராக இருப்பதற்கான மிக முக்கியமான திறன்கள் என்று ஒரு 110 கருத்துக்களை நான் மேற்கோள் காட்டி எழுதியிருக்கிறேன். அதுல சுய ஊக்குவிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஊக்குவிப்பு அப்படிங்கிறது ஊக்கப்படுத்த ஆள் இருந்தா, ஊக்கப்படுத்த ஆள் இருந்தா, ஊக்குவிக்கிறவனை ஊக்கப்படுத்த ஆள் இருந்தான் ஊக்குவிப்பவன் தேக்குவிப்பான் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி நம்பிக்கை, நேர்மறை, பொது உடைமை என்று பல கருத்துக்களை நாம் மேற்கோள் காமிக்கிறார்கள். அதே மாதிரி தன்னம்பிக்கையும் தாக்கு பிடித்தலும் தலைமைத்துவக்கான தகுதிகள் என்று சொல்லுவார்கள். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள், தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடங்க மாட்டான் என்று நம்மை கிட்ட தோத்துவிடும் என்று சொல்வார்கள். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள், தோல்வி விட ஒரு நாள் இவன் அடங்க மாட்டான் என்று நம்மகிட்டே அது தோத்து விடும் என்று சொல்லுவார்கள். அதுல கண்ணதாசன் ரொம்ப சொல்லுவார், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன்னை வணங்காமல் நீ வாழலாம் என்று இன்றைய இந்த நூற்றாண்டில் மிக மதிக்க கூட கூடிய ஒரு நல்ல மனிதர் கண்ணதாசன். கண்ணதாசனிடம் நிறைய பேர் போய் சொல்லுவாங்க. அதுல கண்ணதாசனை பத்தின பிடிச்ச விஷயங்கள் நிறைய இருக்கும். அதுல ஒரு முறை கண்ணதாசனும் NSKவும் ஒரு வெய்யல் படக்கூடிய ஒரு தார் ரோட்ல நடந்துட்டு வந்துட்டே இருப்பாங்க. அப்போது ஒரு பெண்மணி போய் தன்னுடைய நான் வயிற்று வாயு வகமா இருக்கேன், ஏதாவது உதவி செய்யுங்களே என்று அந்த அம்மாட்ட கேட்கும். அப்பொழுது கண்ணதாசன் தன் பையில இருந்த ஒரு 100 ரூபாய் எடுத்து அந்த அம்மாட்ட கொடுப்பாரு. அதற்கு NSK சொல்லுவாரு, அந்த அம்மா துணியை வச்சுக்கிட்டு உன்னை ஏமாத்துதேன்னு சொல்லும்போது அதுக்கு கூட ஒரு திறமை வேண்டும் என்று தன்னை வயிற்று பசிக்காக அந்த அம்மா ஒரு பொய் சொல்லிருச்சேன்னு சொல்லி கண்ணதாசன் அதை ஒரு கௌரவமா பேசுவார். இப்படி நல்ல மனிதர்கள் வாழ்ந்த பூமி. அதே மாதிரி என்னை விட யாரும் உயர்ந்தவர் இல்லை என்பதை தலைக்கணம் என்று போல் எல்லோரும் உயர்ந்தவர்களாக என்பதை தலைமை குணம் என்று ஒரு இடத்துல பேசுவார். சின்ன சின்ன விஷயங்கள் வாழ்வியல் யதார்த்தங்களை நாம் பயிற்சி சொல்கிறோம். அதே மாதிரி யதார்த்தங்களை நாம் சொல்லும் போது ஒரு தலைமைக்கான நிறைய கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அது வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, சமூக ஆர்வலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சமூகம் சார்ந்த யார் சமூகத்தை மட்டுமே வைத்து ஒருத்தர் சிந்திக்கிறானே என்றால் நம்ம மெதுவாக அன்னை தெரசாவை நம்ம சொல்லலாம். அன்னை தெரசா வந்து கருவுற்றிருந்தா ஒரு குழந்தைக்கு தான் அவர் தாயா இருந்தால், அவள் கருணையுற்றதால் தான் ஆயிரக்கணக்கான குழந்தைக்கு அவள் தாயானால் என்று சொல்லுவார்கள். இப்படி பல நிலைகள் இருக்கும். அதே மாதிரி நம்முடைய ஆபிரகாம் லிங்கன், ஆபிரகாம் லிங்கனுடைய தலைமைத்துவ பண்பை சொல்லும் போது நான் வந்து தெருவிளக்குல உட்கார்ந்து நான் நிறைய நூல்களை படிச்சு இந்த அளவுக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செருப்பு தைக்கக்கூடிய ஒரு மகன் ஒரு அமெரிக்காவை ஆளக்கூடிய ஒரு இடத்துக்கு போவார். அப்ப அந்த செனட் அரங்கத்துக்குள்ள எல்லாரும் வந்து ஆரவாரம் பண்ணி சந்தோஷப்படும் பொழுது அந்த அரங்கம் அமைதியாக கொள்ளும் பொழுது உயர்ந்த ஜாதியில் இருந்த ஒருவர் எந்திரிச்சு சொல்லுவாரா, உங்க அப்பா தைச்சு கொடுத்த செருப்பு இன்னும் பிய்யாமல் இருக்கிறதே என்று உறக்க சொல்லுவார். அதற்கு ஆபிரகாம் லிங்கன் சொல்லுவார், எங்க அப்பா இறந்து 10 ஆண்டுகள் ஆகிறது, ஆனாலும் எங்க அப்பா தைச்சு கொடுத்த செருப்பு இன்னும் பிய்யாமல் இருக்கிறது என்றால் எங்க அப்பா எவ்வளவு நேர்மையானவரை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை அந்த செருப்பு பிஞ்சு போச்சுன்னா அதை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுங்க, எனக்கு இந்த அமெரிக்காவை ஆளவும் தெரியும், இந்த சாதாரண செருப்பை தைக்கவும் தெரியும் என்று ஆபிரகாம் லிங்கன் சொன்னதாக பதிவு உண்டு. நல்ல தலைமை பண்புகளை கொண்டவர்கள் நிறைய பேர் வந்து நம்முடைய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அது மிக முக்கியமானது நம்மளோடவே இருந்த நம்முடைய மேதகு குடியரசுத் தலைவராக இருந்த அப்துல் கலாம் ஐயா அவர்கள். ஐயா கிட்ட வந்து பிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல மனிதர் என்பதற்கும் இந்த நூற்றாண்டில் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஒரு மனிதனாக இருப்பதற்கு அப்துல் கலாம் ஐயா வந்து மிக உதாரணம் என்பதை சொல்லி, தலைமை பண்புகள் ஒரு மனிதனை, மிக சாதாரண ஒரு மனிதனை மிகச்சிறந்த மனிதனாக்குவதற்கு இந்த தலைமை பண்புகள் மிக முக்கியமானது என்பதை சொல்லி, நல்ல வாய்ப்பு தந்தவங்க அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.